அதாவது சுதந்திர இந்தியாவில இது வரைக்கும் கணக்கெடுப்பு நடத்தல. கணக்கெடுப்பு நடத்தாம நீங்க எப்படி நீங்க முப்பது பர்சன்ட் தமிழ்நாட்டுல பிசி கொடுத்தீங்க? எப்படி தமிழ்நாட்டுல நீங்க எம்பிசி இருபது பர்சன்ட் கொடுத்தீங்க? எப்படி நீங்க தமிழ்நாட்டுல மூன்றரை பர்சன்ட் இஸ்லாமியர்களுக்கு நீங்க கொடுத்தீங்க? எப்படி தமிழ்நாட்டுல நீங்க மூணு பர்சன்ட் அருந்ததியர்களுக்கு கொடுத்தீங்க? எந்த கணக்கெடுப்பு நடத்தீங்க நீங்க? எந்த டேட்டா வச்சு கொடுத்தீங்க? இந்த டேட்டாலாம் சட்டநாதன் கமிஷன் அறுபத்தி ஒன்பதுல எழுபதுல அவங்க கொடுத்த டேட்டா, எக்ஸ்ட்ராபுலேட் பண்ண டேட்டா. அதன் பிறகு அம்பாசங்கர் அவர்கள் எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சுல டோர் டு டோர் என்யூமரேஷன் பண்ண டேட்டா. அதன் பிறகு ஜனார்தன் அவர்கள் வந்து இதெல்லாம் சேர்த்து கலெக்ட் பண்ணி கொலேட் பண்ணி அதுக்கப்புறம் அவர் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கிறார். அதை வச்சுதான் இந்த டேட்டா வச்சுதான் இருபது பர்சன்ட் எம்பிசி கொடுக்குறீங்க. அது கோர்ட் ஏத்துக்கிச்சு, நீதிமன்றம் ஏத்துக்கிச்சு. பத்தரை பர்சன்ட் அதுல வன்னியர்களுக்கு கொடுத்தா அதுல என்ன பிரச்சனை? அதையே ஏத்துக்கல. இருபது பர்சன்ட் ஏத்துக்கிறீங்க, கோர்ட்டும் ஏத்துக்கிச்சு, நீங்களும் ஏத்துக்கிறீங்க. அதே டேட்டா வச்சு வன்னியர்களுக்கு பத்தரை பர்சன்ட் கொடுத்தா அதையே ஏத்துக்க மாட்டீங்க. அதே டேட்டா வச்சுக்கிட்டு அதே ஜனார்தன் ரெக்கமெண்டேஷன் மூன்றரை பர்சன்ட் இஸ்லாமியர்கள் கொடுக்குறாரு, அதை ஏத்துக்கிறீங்க. இதே ஜனார்தனன் மூணு பர்சன்ட் அருந்ததியர் கொடுக்கணும்னு சொல்றாரு, அதை ஏத்துக்கிறீங்க. இதே ஜனார்தனன் வன்னியர்களுக்கு பதிமூணு பர்சன்ட் கொடுக்கணும்னு சொல்றாரு, அது மட்டும் ஏன் ஏத்துக்க மாட்டீங்க? என்ன நியாயம் அது? இது நான் வந்து இங்க வன்னியர் பிரச்சனை மத்த பிரச்சனை எல்லாம் அதெல்லாம் சொல்லல. That is a bigger problem than இந்த பிரச்சனை. பெரிய பிரச்சனை இருக்கு தமிழ்நாட்டுக்கு. அறுபத்தி ஒன்பது விழுக்காடு உள்ஒதுக்கீடு, நம்முடைய உரிமைகள். பேசிக் என்னன்னா ஒரு முதலமைச்சர் தெரிஞ்சுக்கணும் எந்தெந்த சமூகங்கள் எந்த நிலையில இருக்கு, எந்தெந்த மாவட்டத்துல எந்தெந்த சமுதாயங்கள் இருக்கு, அந்த மாவட்டத்தை வளம் பெற. இப்போ ஒரு உதாரணம் நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்கு. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்துல இருபது மாவட்டம் மிக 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 பின்தங்கிய மாவட்டங்கள். அந்த இருபது மாவட்டத்துல பதினைந்து மாவட்டங்கள் வட மாவட்டங்கள். இந்த பதினைந்து மாவட்டத்துல பாத்தீங்கன்னா கல்வியில கடைசி பதினஞ்சு இடத்துல வருது. எப்போ முப்பது வருஷமா வருது. சுகாதாரத்துல கடைசியில வருது. குடிசையில அதிகமா இருக்கிற தமிழ்நாடு அதிகமா குடிசை இருக்கிற மாவட்டங்கள் இந்த பதினஞ்சு மாவட்டம். தனிநபர் வருமானம் மிக குறைவான மாவட்டம் இந்த பதினஞ்சு மாவட்டம். தொழில் இல்லாத மாவட்டம் இந்த பதினஞ்சு மாவட்டம். வேலை வாய்ப்பு இல்லை. ஆனா டாஸ்மாக் விற்பனையில முதல் இடத்துல இருக்கு. முதல் ஃபர்ஸ்ட் பதினஞ்சுல இந்த பதினஞ்சு மாவட்டம் வருது. அப்போ என்ன நீங்க ஒரு முதலமைச்சரா நீங்க என்ன செய்யறீங்க? என்ன செய்யணும்? என்ன ஒண்ணும் செய்யல. இந்த மாவட்டத்துல யாரு வாழுறா? பட்டியலின மக்களும் வன்னியர்களும் அதிக அளவுல எண்ணிக்கையில இருக்காங்க. எல்லா சமுதாயம் இருக்கு. இந்த ரெண்டு சமுதாயம் எண்ணிக்கையில அதிகமா இருக்கு. அப்போ நீங்க இது சம்பந்தமா திட்டங்கள் நீங்க கொடுத்து அதுக்கு கணக்கெடுப்பு நடத்தி இந்த பகுதியில் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சாதானே நீங்க பண்ண முடியும், ஸ்கீம்ஸ் பண்ண முடியும், திட்டம் கொடுக்க முடியும். எல்லாமே இடஒதுக்கீடு பத்தி நான் பேசல.
இடஒதுக்கீடு என்பது ஒரு ஒரு part of the process, development process, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் சமூக நல திட்டங்கள் இருக்கு, அது வேலை வாய்ப்பு உருவாக்குறது, அதன் பிறகு வந்து கடன் கொடுத்து அவங்கள முன்னேற்றுவது, இதெல்லாம் பல வகையான முன்னேற்றங்கள் இருக்கு. இதற்கெல்லாம் டேட்டா. அப்ப எங்க டேட்டா இருக்கு உங்களுக்கு? என்ன டேட்டா வச்சு நீங்க இதெல்லாம் நீங்க அறிவிக்கிறீங்க? அப்ப உங்களுக்கு டேட்டாவே வேண்டாம். அப்ப நீங்க என்ன நிர்வாகம் பண்றீங்க டேட்டா இல்லாம? ஏன் பஸ்ல போய் இலவச பெண்களுக்கு பஸ்ன்னு சொன்னீங்க, அதுல நீங்க கணக்கெடுப்பு நடத்துறீங்கல்ல, எத்தனை பேர் எலிஜிபிள்னு கணக்கெடுப்பு நடத்துறீங்கல்ல நீங்க? இல்ல நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களே, அதுக்கு நீங்க டேட்டா சேகரிச்சுட்டு எத்தனை பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடு, நல திட்டங்கள் கொடுத்து உதவித்தொகை கொடுக்கறதுக்கு எலிஜிபிள் அது பண்றீங்கல்ல? ஏன் எத்தனை தெருநாய்க்கள் ஓடிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல ஓடிட்டு இருக்கு டேட்டா வச்சிருக்கீங்கல்ல? எத்தனை மாடு வந்து ரோட்ல மேய்ஞ்சிட்டு இருக்கு டேட்டா வச்சிருக்கீங்கல்ல? அதுக்கு ஏற்ப நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்கல்ல? அப்போ நீங்க மக்கள் தொகையில மக்கள் தொகையில சமுதாயங்கள் எத்தனை சமுதாயங்கள் என்ன நிலையில இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது கூட உங்களுக்கு மனசு இல்ல. அதிகாரம் இருக்கு, சட்டம் இருக்குது, ஆள் இருக்கு, நிதி இருக்குது, அதிகாரிகள் இருக்கிறாங்க, மத்த மாநிலங்களை எடுத்துட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனா கேட்டா எங்களுக்கு மத்திய அரசு தான் பண்ணும். இப்ப மத்திய அரசு அறிவிச்சிட்டோன்னே அது நாங்க சொல்லிதான் இவங்க அறிவிச்சோம். என்ன இதுல? அதனால இது முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள். மத்திய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க, இது காலம் கொஞ்சம் காலம் ஆகும், நாங்களும் வலியுறுத்துவோம். வலியுறுத்து இல்லாம இருக்க போறதில்ல, வலியுறுத்தி சீக்கிரம் எடுங்கன்னு சொல்ல போறோம். ஆனா இது தனியா காஸ்ட் வைஸ் சென்சஸ் எல்லாம் இல்ல, இது மக்கள் தொகை சென்சஸ் எப்ப எடுக்கிறாங்களோ அப்பதான் இது சேர்த்து எடுப்பாங்க. சென்சஸ் எப்ப எடுப்பாங்கன்னு இன்னும் அறிவிக்கல. அதனால அதுக்குள்ள அதுக்குள்ள ஒரு தலைமுறை போயிடும். அப்போ ஒரு தலைமுறை உங்களால வந்து வீணாகணுமா? அதுக்காகத்தான் நான் சொல்றேன், பீகார்ல எடுத்தது, தெலுங்கானால எடுத்தது, ஆந்திராவில, கர்நாடகா, ஒரிசால எடுக்கிறதெல்லாம் அது நீங்க எடுங்க. உங்க கூட்டணி கட்சி தானே எடுத்திருக்கிறாங்க, உங்க கூட்டணி தானே அங்க தெலுங்கானாலையும் கர்நாடகாவிலையும் எடுக்கிறாங்க. அவங்க எடுத்து முடிச்சிட்டாங்கல்ல, ஏன் உங்களால எடுக்க முடியல? அதனால முதலமைச்சர் அவர்கள் இன்னும் எங்க கோரிக்கை நிச்சயமாக தமிழக அரசு எடுங்க. நீங்க சமூக நீதி சமூக நீதினு பேசுறீங்கல்ல, உண்மையிலே உங்களுக்கு சமூக சமூக நீதி மீது அக்கறை இருந்தால் தமிழ்நாட்டில் பட்டியலின மக்கள் உள்ளிட்ட எல்லா சமுதாயங்களும் என்ன நிலையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன தேவைகள் என்பது Indian Statistical Act two thousand and eight படி சர்வே எடுத்து அதற்கேற்ப நலத்திட்டங்களோ இடஒதுக்கீடுகளோ வேற என்னென்ன வழிகளோ அவர்களை முன்னேற்றத்திற்கு அத்துணை நடவடிக்கைகளும் முதலமைச்சர் எடுக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
ஜாதி வாரி இல்லாம இது பொருளாதாரம் மற்ற.
படிப்பு அனைத்தும் இந்த சர்வேல இருக்கணும்னு தான் சொல்றீங்க.
எல்லாமே நான் சொல்றது எழுபத்தைந்து கேள்விகள். மத்திய அரசு எடுத்தாலும் அஞ்சு கேள்வி தான் எடுப்பாங்க. ஒரு காலம் ஓபிசியா, ஓபிசினா என்ன கம்யூனிட்டி, அதுல சப்காஸ்ட் என்ன, இதுதான் எடுப்பாங்க. தவிர அவங்களுக்கு வந்து என்ன, அதுல எவ்வளவு வருமானம், வீடு இருக்குதா, முதல் பட்டதாரியா, குடிசை இருக்குதா, பாத்ரூம் இருக்குதா, அதெல்லாம் எடுக்க போறது இல்லை. ஜென்ரலா வந்து இது வந்து ஒரு கிராஸ் லெவல், மேக்ரோ லெவல் எடுப்பாங்க. ஆனா அது எடுக்கிறதும் இன்னும் கொஞ்சம் காலம் ஆகும். அதை எடுத்து கம்பைல் பண்ணி அதெல்லாம் போட்டு பண்றது. சென்சஸ் மட்டும் மூணு வருஷம் ஆகுது. அது கூட காஸ்ட் சென்சஸ் எடுத்தாலும் இன்னும் டைம் ஆகும். பிளஸ் அது கம்பைல் பண்ணி வரதுக்கு டைம் ஆயிடும். அதனால இது நாம உடனே எடுத்தது. இதுக்கு அப்புறம் என்ன, சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்கு, இது முக்கியமானது. சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் எடுக்கிறப்போ நம்ம பாட்டை அப்படியே விட்டுட்டோம்னா அப்புறம் நம்ம அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டு போய் அப்புறம் அதுவும் போயிட போகுது.
சார், மத்திய அமைச்சர் நேற்று பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. மாநிலங்கள் தாங்களாகவே எடுத்துக்கொண்டால் சில குழப்பங்கள், குளறுபடிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
அதே மத்திய அமைச்சர் அதே மத்திய அமைச்சர் என்ன சொன்னார் தெரியுமா?
தமிழக அரசு.
சில மாநிலங்களை நல்லா எடுத்துக்கிறாங்க, சில மாநிலங்களை சரியா எடுக்கலன்னு சொல்லியிருக்கிறார்.
மத்த இதுல எல்லாம் பண்ணும்போது இங்க மட்டும் தயக்கம் காட்டுறது யாரை யாரை பார்த்து பயப்படுறாங்க இல்ல என்ன?
சரி இல்லை, இந்த கேள்வி நீங்க முதலமைச்சரை கேட்கணும். அதிகாரம் இல்லை என்று சட்டமன்றத்துல பேசியிருக்கிறார். இது ரொம்ப தவறானது. தெலுங்கானால இதே சட்டம் தான் இந்தியாவுக்கே இந்த சட்டம் பொருந்தும். அந்த இந்தியாவுக்கு பொருந்துகிற சட்டத்துல தெலுங்கானால எடுக்கிறாங்க, ஆந்திராவில எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, ஒரிசால எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, கர்நாடகால முடிச்சுட்டாங்க, பீகார்ல முடிச்சுட்டாங்க, இதே சட்டத்தின் கீழ். அப்போ இந்த சட்டம் தமிழ்நாடு பொருந்தாதா?
சார், காங்கிரஸ் தலைவர்
தமிழ்நாட்டுக்கு இந்த சட்டம் தான் போடும். அந்த சட்டத்தின் கீழ் தான் எடுங்க. தெலுங்கானால எழுபத்தி ஐந்து கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அப்போ டீட்டெயில் தான் எடுக்கிறது அது. ஏன்னா நீங்க இவ்வளவு நாளுக்கு அப்புறம் எடுக்கிறீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இப்ப எடுக்கிறீங்க, நூறு கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு இப்ப எடுக்கிறோம். அது எடுத்துக்கிட்டு நல்லா எடுத்து ஒழுங்கா எடுத்து இது வந்து இந்த டேட்டா வச்சுட்டு அடுத்த ஐம்பது ஆண்டுகள் இந்த டேட்டா வச்சுட்டு பண்ணணும்.
சார் காங்கிரஸ் தலைவர் செலவு பண்றீங்கன்னு சொல்லியிருக்காரு. பத்தாண்டுகளாவே இல்லாம ஒரு தேர்தல், பீகார் தேர்தல் அந்த நோக்கத்துக்காக பண்றீங்களா, புதுசா நான் நாம எழுதணும் அப்படின்னு அப்படி கேட்டிருக்காரு. அதாவது மோடி அரசு.
இது இதெல்லாம் சொல்றேனே, இப்ப இது என்ன ஒண்ணா, இப்ப இவங்க இவ்வளவு நாள் இந்தியாவை ஆண்டாங்கல்ல, அப்ப ஏன் அறிவிக்கல? பேருக்குன்னு ஒண்ணு அறிவிச்சுட்டு அப்புறம் வந்து அதை மாத்திட்டாங்கல்ல. ஏதாவது கேள்வி கேட்கறாங்கன்னா பதில் சொன்னா எப்படி வேணா சொல்லிட்டு போலாம். நன்றி நன்றி.